ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா. புனித ஜான் நியூமன் நினைவு. மறையுரை சிந்தனை. ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா நாளில் இறைவன் தாமே முன்வந்து தம் மகனை உலகுக்கு வெளிப்படுத்துகின்றார். இந்த உலகம் எதிர்பார்ப்பது போன்று அரசர்களுக்கோ செல்வந்தர்களுக்கோ வெளிப்படுத்தாமல் சாதாரண இடையர்களுக்கு முதலில் வெளிப்படுத்துகின்றார். இதன் மூலமாக இறைவன் ஏழை எளியவர்களுக்கும் அந்நியர்களாய் அனாதைகளாய் இருப்போருக்கும் கைம்பெண்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் தம்மை வெளிப்படுத்தி, நான் உங்களுக்காக உங்களில் ஒருவனாக இருக்கின்றேன் என்ற ஆழமான செய்தியை அறிவிக்கின்றார். மேலும் இறைவன் இம்மண்ணகத்தில் துன்புறுவோருக்கும் பிணியாளர்களுக்கும் தன்னை தருவதே இந்த திருக்காட்சி திருவிழாவின் பொருள் என்பதை ஆழமாக நம் மனதில் விதைக்கின்றார். எனவே நாமும் இறைவன் யாரோ எவரோ என்ற பார்வையை விடுத்து இறைமகன் நம்மவர் என்ற புரிதலோடு இம்மண்ணில் நம்பிக்கையோடு பயணிக்க புறப்படுவோம்.